வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, பிப்ரவரி 4 மெய்விளக்க கல்வி எனும் தலைப்பில் இன்றைக்கு சிந்திக்க சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள். அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள், எந்தெந்த காலத்தோ இட தேவை, அந்த காலம், அதற்கொப்ப சில செய்முறைகளை சடங்குகளை அறிஞர்கள் பலர் கூடி வகுத்து தந்திருக்கிறார்கள். உண்மைதான். ஆனால் அது இந்த காலத்திற்கு, இந்த இடத்திற்கு, இன்றைய தேவைக்கேற்ப தேவையான சீர்திருத்தங்களை அவ்வப்போது மக்கள் சிந்தித்து மாற்றம் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் அப்படி மாற்றம் செய்து கொள்ளாமல் வாழ்வது என்பதுதான் மனித குலத்தின் சிக்கலாக இருக்கிறது என்பது அருள் தந்தையின் கருத்தாக இருக்கிறது. அப்படி ஒரு மாற்றம் எந்தவித பகையும் பிணக்கும் இன்றி ஈடேற வேண்டும் என்று சொன்னால் ஆன்மீக அறிஞர்கள் எல்லாம் ஒன்று கூடிதான் அதனை மிக அருமையாக செயலுக்கு கொண்டு வர முடியும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். இன்றைக்கு போருக்காக மக்கள் செலவிடுகிற பணத்தில் பாதுகாப்புக்காக தன் நாட்டு எல்லையின் பாதுகாப்பிற்காக செலவிடுகிற அந்த தொகையில் 100இல் ஒரு பங்கினை இந்த மெய் விளக்க கல்விக்கு, ஆன்மீக கல்விக்கு செலவிட்டாலே போதும், மக்கள் விளக்கம் பெற்று மிகப்பெரிய சமுதாய சீர்திருத்தம் உண்டாகிவிடும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார். அவ்வகை சீர்திருத்தம் மிக இலகுவாக சுலபமாக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே உலக சமுதாய சேவா சங்கமும் அதன் மனவளக்கலையையும் வடிவமைத்திருப்பதாக அருள் தந்தை அவர்கள் பிரகடனப்படுத்துகிறார்கள். அப்படி நமக்கு எல்லா வகையிலும் உதவி செய்து கொண்டிருக்கின்ற இயற்கைக்கும், எல்லா வகையிலும் வளம் தந்து கொண்டு நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் சமுதாயத்திற்கும் அதனுடைய தகுந்த மதிப்பை தந்து பொறுப்போடு காத்து வளர்கின்ற, காத்து வாழுகின்ற முறைமையை இந்த மெய்விளக்கு கல்விதான் தரும். அதை உலக சமுதாய சேவா சங்கம் தரும். எனவே இதனை எல்லோரிடத்திலும் கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய கடமையாகவே இருக்கிறது என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள் என்ற செய்தியினை சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.